الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: ولا يحيق المكر السيء إلا بأهله. قال نبينا صلى الله عليه وسلم. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய அளப்பரும் கருணை கிருபை உதவி கொண்டு இந்த இஷா தொழுகையை இமாம் ஜமாத்தோடு தொழுகின்ற பாக்கியத்தை நம்மவர்களுக்கு அல்லாஹ் தந்திருக்கின்றான். அவனை வணங்குவதற்கு, அவனை புகழ்வதற்கு நம்மவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தையும் சரீர சுகத்தையும் அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான். ஆக இதற்கென்று நாம் தனிப்பட்ட ஒரு அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துவதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ்வுடைய நாட்டம் இல்லாமல் எந்த ஒரு காரியத்தையும் நாம் செய்ய முடியாது. அல்லாஹ்வுடைய உதவி இல்லாமல் நமக்கு யாரும் உதவி செய்து விட முடியாது. அதுதான் அல்லாஹ் சொல்வார் இந்த குர்ஆனுடைய ஆயத்திலே, தீய சூழ்ச்சிகள் அதை செய்தவரையே சூழும் என்று இறைவனுடைய திருவசனம் நமக்கு சுட்டி காட்டிக் கொண்டிருக்கிறது. பொதுவாகவே அருமையான சகோதரர்களே, இந்த உலகத்திலே மனிதன் நல்லதையும் செய்கின்றான், அதுபோன்று கெட்டதையும் செய்கின்றான். ஆக நல்லதை செய்கின்ற மனிதன் சில பேர்கள் அல்லாதையும் பொல்லாதையும் செய்கின்றார்கள். சில பேர்கள் இந்த தீயதை செய்வதற்கு காரணமாகவும் நல்லதை செய்வதற்குண்டான காரணமாகவும் இதனுடைய பிரதிபலிப்பு வழங்கப்படக்கூடிய நாள் மறுமை நாள் தான் இருக்கும். ஆனாலும் கூட இதனுடைய பிரதிபலிப்பை இந்த உலகத்திலே அனுபவித்து தீர்வார்கள் என்பது இஸ்லாத்தினுடைய ஒரு கோட்பாடாக இருந்து கொண்டிருக்கின்றது. எப்படி ஒரு முதுமொழி ஒன்று சொல்லுவார்கள், விதையை வித விதைப்பவன் விதையை அறுப்பான், தினையை அறுப்பவன் தினையை அறுப்பான் என்பது ஒரு முதுமொழியுடைய கோட்பாடாகும்.
இந்த ஒரு முதுமொழியிலிருந்து நமக்கு தென்படுகின்ற வரலாற்று சுவடுகளிலே நபிமாருடைய வாழ்க்கையில் நடைபெற்ற அந்த வரலாற்று சுவடுகளிலே நாம் பார்த்திருக்கிறோம், பேசியிருக்கிறோம், கேட்டுக்கொண்டிருக்கிறோம், நமக்கு அது வழிகாட்டிக் கொண்டிருக்கிறது. அருமையான சகோதரர்களே, நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபா என்ற அந்த மலையின் மீது நின்று கொண்டு இறை தூதுவத்தினுடைய இந்த ஈமானுடைய உழைப்பை, இந்த ஈமானுடைய தாத்பரியத்தை மக்கள் மத்தியிலே பிரகடனப்படுத்திய முதல் முதலாக சொல்லப்பட்ட பொழுது அந்த நேரத்தில் அபுலஹப் என்று சொல்லக்கூடிய அவன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது மண்ணை வாரி அள்ளி வீசினான் என்ற வரலாற்று சுவடுகளிலே நாம் பார்க்கிறோம். அருமையான சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹக்கை சொன்னார்கள், உண்மையை சொன்னார்கள், சத்தியத்தை சொன்னார்கள், நேர்வழியை சொன்னார்கள், ஹிதாயத்திற்குண்டான வழிமுறையை சொன்னார்கள். இதை பொறுக்காத, பொறுத்து கொள்ள முடியாத அபுலஹபு என்ன செஞ்சான்? மண்ணை வாரி மண்ணை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது வீசினான். அருமையான சகோதரர், இதனுடைய விளைவு என்ன? இதனுடைய தண்டனை என்ன? இந்த உலகத்திலே அவன் அனுபவித்தான், இந்த உலகத்திலே அதனுடைய பிரதிபலிப்பை அனுபவித்தான் என்பதை நாம் படித்திருக்கிறோம். என்ன படித்திருக்கிறோம்? ஒரு காலம் வருகிறது, ஒரு காலம் வருகிற பொழுது அபுலஹப் கடுமையான நோயினால் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறான். நோய் என்று சொன்னால் கடுமையான நோய். அந்த நோயில் பாதிக்கப்பட்டு இறந்து விடுகிறான், செத்து மடிந்து விடுகிறான். செத்து மடிந்த அவனை அடக்கம் செய்யப்பட வேண்டுமே. ஓரிரு நாட்கள் மக்கள் பார்த்தார்கள், என்ன செய்வது? அடக்கம் செய்வதற்கு மக்கள் முன்வரவில்லை. அல்லாஹ்வுடைய ஏற்பாடு அது. அன்பிற்குரியவர்களே, நாட்கள் செல்ல அவனுடைய அடக்குவதற்கு அவருடைய உறவினர்கள் கூட நெருங்கவில்லை சகோதரர்களே. கடைசியாக ஒரு முடிவுக்கு வந்து விடுகிறார்கள். செத்த பிணத்தை செத்த பிணத்தை அழுகிய பிணத்தை எப்படியும் நாம் அடக்கம் செய்துதான் ஆக வேண்டும்.
ஊருக்காரரெல்லாம் ஒன்று கூடி, ஊர் மக்கள் எல்லாம் ஒன்று கூடி ஒரு முடிவுக்கு வருகிறார்கள். பிணத்தின் அருகாமை செல்ல முடியவில்லை, துர்நாற்றம் வீசுகிறது. எனவே மக்களெல்லாம் முடிவு செய்தார்கள், நாம் ஒவ்வொருவர்களும் மண்ணையும் கல்களை எடுத்து அந்த சடலத்தின் மீது எரிய வேண்டும் என்று முடிவு செய்கிறார்கள். அப்படியே ஊர் மக்களும் உறவினர்களும் எல்லாம் அந்த அபுலகனுடைய சடலத்தின் மீது, அபுலகனுடைய உடலின் மீது அவர்கள் கல்களையும் மண்ணுகளையும் அள்ளி வீசினார்கள். அதுவே அவருக்கு புதைக்குழியாக வரலாற்று சுவடுகளிலே ஆக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், அருமையான சகோதரர்களை, தீய சூழ்ச்சி செய்தவரையே சூழும் என்பதற்கு அல்லாஹுடைய குர்ஆன் நமக்கு இந்த சமூகத்திற்கு சொல்லித் தருகின்ற பாடம் கற்பித்துக் கொண்டிருக்கிற சகோதரர்கள். எதற்காக இந்த நிலைமை ஏற்பட்டது? சும்மா அபுலஹப் மண்ணை வீசினால் அதனால் தண்டனை கிடைக்கப்பட்டு என்பதை நாம் எழுதிவிடக்கூடாது. என்ன காரணத்துக்காக அது ஏற்பட்டது? ஒரே ஒரு வார்த்தை, ஒரே ஒரு வார்த்தை. இன்றைக்கும் மக்கள் மத்தியிலே ஒரு வார்த்தை சொன்னால் பொறுக்க முடியாத எத்தனை பேர்கள், பொறுத்து கொள்ள முடியாத எத்தனை பேர்கள் ரத்த கொதிப்பு ஏற்பட்டு விடுகிறது. என்ன வார்த்தைங்க? லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். இந்த கலிமாவுடைய வாழ்க்கை, இந்த ஈமானுடைய வாழ்க்கை தன் உள்ளத்திலே கொண்டு வருவதற்குண்டான உழைப்புக்கான முயற்சிகளை நாம் மேற்கொண்டு அதை நாம் எடுத்து செல்லுகிற பொழுது ஆத்திரம் பொறுக்காத சில நம் சகோதரர்கள் ஆத்திரத்தோடு அவர்கள் பேசுகின்ற சில வார்த்தைகள் எல்லாம் பார்க்குகிற பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை வரலாறுகளை பார்த்து நாம் அதை கோபப்படாமல் ரசித்து அதை ருசித்து சிரித்து கொண்டு அவர்களிடத்திலே பதில் செல்லக்கூடிய ஒரு காலகட்டத்தில் நாம் உட்கார்ந்து கொண்டிருக்கிறோம். அபுலஹபு அவரிடத்தில் என்ன சொல்லப்பட்டது? மலையின் மீது என்ன சொல்லப்பட்டது? அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வை பற்றியும் அவருடைய தாற்பயத்தை பற்றியும் சொல்லப்பட்டது. இந்த ஒரு காரணம் தான், வேற ஒன்றும் இல்லை. இதை ஏற்றுக்கொள்ளாத பொறுத்து கொள்ளாத அபுலஹபு எதிர்த்தான், எதிர்த்து வாழ்ந்தான். கடைசி அந்த வினையே அவனை சார்ந்ததாக இருக்கு. சகோதரர், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஆக இந்த உழைப்பு என்பது எல்லா மனிதனுடைய உள்ளத்தில் வரப்பட வேண்டும். ஒரு மனிதன் பிறந்து விட்டான் சொன்னால், ஒரு குழந்தை பிறந்து விட்டான் சொன்னால், அவன் பிறப்பு முதல் இறப்பு வரையிலும் கலிமாவோட வாழ்க்கை, ஈமான வாழ்க்கை, இஹ்லாசுடைய வாழ்க்கை, ஏகத்துடைய வாழ்க்கை, தக்வான வாழ்க்கை, அல்லாஹ்வுடைய அன்பை பெற்றவர்களா வாழ்க்கை. கலிமா சொல்லிவிட்டோம், சாலிகானவர்களாக வாழ வேண்டும், மூமின்களாக வாழ வேண்டும், சாலிகானவர்களாக மரணிக்கப்பட வேண்டும் சொன்னால் இந்த கலிமாவோட வாழ்க்கை உள்ளத்தில் ஏற்பட வேண்டும்.
வாழ்க்கையில கொண்டு வரப்பட வேண்டும், சமுதாயத்தில் கொண்டு வரப்பட வேண்டும், குடும்பங்களில் கொண்டு வரப்பட வேண்டும், ஊர்களில் கொண்டு வரப்பட வேண்டும். முழு சமுதாயமோ முழு சமுதாயமோ முழு உலகமோ கலிமாடு வாழ்க்கையை ஏற்றுக்கொண்டால், எடுத்துக்கொண்டால், வாழ்க்கையில் கொண்டு வரப்பட்டால் வெற்றி வாகை மறுமையிலே அல்லாஹு தாலா அதனுடைய பிரதிபலிப்பை நமக்கு வைத்திருக்க சகோதரர்கள். ஆக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வழிமுறைகளை பின்பற்றி வாழ்கின்ற சமுதாய பெருமக்களாக நாம் அனைவர்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக.